ஜெகத்குருவே சரணம். ஒரு மிகப்பெரிய மேதை ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், நீங்க இவ்வளோ பெரிய ஆளா, அதாவது இவ்வளோ பெரிய மேதையாகவும் இவ்வளோ பெரிய செல்வந்தராகவும் வந்ததற்கு காரணம் உங்களுடைய அறிவு தானே அப்படின்னு கேட்டாராம். இல்லை அப்படின்னாராம். அவர் இல்லைன்னு சொன்னவொன்னே ஒரே ஆச்சரியமா, என்னங்க உங்க அறிவினால தானே நீங்க இவ்வளோ பெரிய ஆளா வந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டா, கிடையவே கிடையாது, என்னுடைய துணிவினால் மட்டுமே நான் இவ்வளவு உயரத்திற்கு வர முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேதை சொன்னாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, துணிவா அறிவா அப்படின்னு பார்க்கும்பொழுது எது எப்படி இருந்தாலும் ஒன்று செய்வதற்கு துணிவு வர வேண்டும். துணிவு வரணும்னா தைரியம் இருக்கணும். மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தால் ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை உங்களுடைய வாழ்வின் இலக்காக வைத்துக்கொண்டு இதை நாம் அடைந்தே தீர வேண்டும், சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட ஒரு முக்கிய இடத்தை, ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்வின் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு நீங்கள் அதை அவரிடம் பிரார்த்தனையாக சமர்ப்பிக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான அத்துணை வழிகளையும் அவர் உடனிருந்து உங்களுக்கு வழி காண்பித்து வழி நடத்தி செல்வார். இது நிச்சயமுங்க. உங்களுடைய உறுதியான பக்தி, உங்களுடைய சரணாகதி பக்தி அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துவிடும். உங்களுக்கு தேவை அவர் மீது நீங்கள் வைக்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான பக்தி, சரணாகதி பக்தி. குருராஜா, முழுமையான முயற்சியை நான் செய்கிறேன், அந்த முயற்சியின் பலனை நீங்கள் தான் அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் முயற்சி செய்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை எட்டும் என்பதில் சந்தேகம் இல்லை.